யாரும் மறைவான செய்திகளை மாட்டார்கள் அவளியாக்கள் அறிய மாட்டார்கள் நல்லவர்கள் அறிய மாட்டார்கள் இறந்த முதியோர்களோ முன்னோர்களோ யாரும் அறிய மாட்டார்கள் இது எல்லாமே நமக்கு தெரியும் சரியா ஜின்கள் அறிவார்கள் மாட்டார்கள் மனிதர்களுக்கு அறியறதுக்கு அந்த விஷயம் இல்ல ஜின்கள் அறிவார்களா ஜின்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட சக்தி இல்லையா அவங்க வந்து இங்கிருந்து வானிலோத்துக்கு போயிட்டு வரக்கூடிய சக்தியை ஜின் பதில் அளிக்கிறாங்க அந்த சிம்மாசனத்தை கண்ணை மூடி திறப்பதற்கு எடுத்துட்டு வரேன் எடுத்துகிட்டு ஸோ இந்த மாதிரி ஜின்களுக்கு நிறைய பவர்லாம் இருக்கிற சொல்லிட்டு அவங்க அது அறிய கொடியாக இருப்பாங்களா இதுதான் கேள்வி ஆதம் நபியை வந்து முதல் முதல்ல இறைவன் வந்து படைக்கும் போது நான் வந்து மனித இந்த உலகத்துக்கு ஒரு பிரதிநிதியை படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து அந்த ஜின்கள்ட்ட சொல்கிறோம் சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க குழப்பத்தை உண்டாக்கி ரத்தங்களை ஓட்டக்கூடிய ஒரு படைப்பை யாரெல்லாம் நீ படைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கேட்கும்போது அந்த இடத்துல இறைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க இல்லை நீங்கள் அறிய மாட்டீங்க உங்களை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதோட அந்த உரையாடல் முடியுது பிறகு இறைவன் வந்து என்ன பண்ணுறான் ஆதமும் முதல்ல படைக்கிறான் படைத்து அவர்களை ஒரு மனிதராக உருவாக்கின பிறகு அவர்கள் இடத்துல வந்து மலக்குள்ள நிறுத்தி கேட்குறான் இதனுடைய பேர்களெல்லாம் நீங்கள் அறிவிங்கன்னு சொல்லிட்டு சொர்க்கத்திலே உள்ள கூடிய பேர்களை அறிவிக்க சொல்கிறான் அப்போ அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க யா நீ எதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தே அதை தவிர எங்களுக்கு எது தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க அதே நேரத்தில் அந்த ஆதம நம்பிக்கை வந்து இறைவன் சொல்கிறான் நம்பி நீங்கள் அறிவிங்கன்னு சொல்லும்போது அவங்க எல்லாத்துடைய பெயர்களையும் அவங்க அவங்க அறிவிக்கிறாங்க இதை பார்த்தோன்னே வழக்குகள் என்ன பண்ணுறாங்க அமைதியாகிடறாங்க அமைதியானவொன்று அல்லா அவங்களுக்கு கட்டளைறா நீங்கள் அவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்துங்க சஜிதா செய்யணும்னு சொல்கிறோம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்காக்காக்க உடனே அவங்க வந்து சஜிதா சஜிதா செய்வாங்க செய்கிறது மூலியமாக என்ன சொல்ல வரலாம் அப்படின்னாக்கா மனிதர்களோ மற்ற எந்த படைப்புகளோ எதை பற்றியுமே அறியாத நிலையில் அல்லா மட்டுமே எல்லாமே அறிந்தவனாக இருக்கிறோம் அதில் வந்து அல்லாவுக்கு நிகராக மற்ற எந்த படைப்பும் எதையுமே அறியாது ஏன்னால் அல்லா மட்டும்தான் இந்த அல்லா சராசரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களை பற்றியும் அதுக்கு தேவைகளை பற்றி அறிந்தவனாக இருக்கக்கூடிய நிலையில் இந்த இடத்துல நீங்கள் அறியாதவர்கள்னு அல்லா வந்து மரங்களை ஏற்கனவே என்ன பண்ணிடுறோம் சொல்லிடுறது மூலியமாக வழக்குகள் வந்து அல்லாவுக்கு இருக்கக்கூடிய கல்வி ஞானத்தில் எதுவுமே வந்து

மறக்குமார்களோ மற்ற ஏனைய எந்த மக்களை எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய ஞானம் எதுவுமே அவர்களுக்கு கிடையாது மறைவானது அறிவக்கூடியவன் ஒருவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விடியதான் நேர்த்துங்க கூடிய செலவு அப்ளவு மாட்டீர்களா